சற்று முன் மன்னார் சென்ற வைத்தியர் அர்ச்சுனா அதிரடி கைது. 7 நாட்கள் விளக்கமறியல். தொலைபேசிகளை பறித்த போலீசார். முடக்கப்பட்ட முகப்புத்தகம். இலங்கை கடற்படையினரின் அட்டூழியம். இந்திய கடற்றொழிலாளர் பரபரப்பு தகவல். உண்மையில் நடுக்கடலில் நடந்தது என்ன? வீதியில் நின்ற வாகனத்தின் டயரில் காற்றை பிடுங்கிய போலீஸ்காரர். இணையத்தில் வைரலான சம்பவம். போலீஸ்காரருக்கு பின்னர் ஏற்பட்ட பரிதாப நிலை. கதிர்காமம் வீதியில் பாரிய புலிகள் நடமாட்டம். திடீரென்று வீதிக்கு பாய்வதால் கடும் பதற்றம். மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அவசர செய்தி. யாழில் அதிகாலையில் 3 வாகனங்கள் மோதி விபத்து. தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். ஹயசாரதியின் அவசரத்தால் வந்த வினை. கட்சிக்குள் மஹிந்தவுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. தீர்மானம் எடுக்கவும் அனுமதியில்லை. வயது முதிர்வினால் ஓரம் கட்டப்படுகிறாரா மஹிந்த? இலங்கையில் அரச ஊழியர்களுக்கு கடுமையாகும் சட்டம். சிறை தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கை. கடும் பீதியில் உத்தியோகத்தர்கள். ஜுக்திய நடவடிக்கையில் போதைப்பொருள் பெயர் பட்டியலில் சேர்க்காமல் இருக்க நபர் ஒருவரிடம் 1,50,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு நேர்ந்த கதி. நாமல் சஜித்துக்கிடையே நடந்த ரகசிய சந்திப்பு. ஒருவரை ஒருவர் சந்தித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் வெளியாகும் உண்மை. கைது செய்யப்பட்ட தென்னிலங்கையை உலுக்கிய பெரும் பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டிற்கு இழுத்து வர கடும் முயற்சி. ராஜதந்திர பேச்சில் நாடு. கிளப் வசந்த கொலைக்கு கிடைக்கப் போகுமா நீதி? யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமியாரை தரிசிக்க வந்த சாகல ரத்நாயக்க பெருமளவில் இராணுவம் குவிப்பு. பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க தேரில் பவனி வந்தார் மட்டு மாமாங்கேஸ்வரர். அலைகடல் என திரண்ட பக்தர்கள் வெள்ளம். தமிழ் மக்களை நேரில் சந்திக்க ஆசைப்பட்ட ரணில் நிறைவேற்றப்பட்ட ஆசை. யாழில் நடந்த சம்பவம். யாழ் திருநெல்வேலியில் சூடு பிடித்த விற்பனை. இன்றைய தினம் கடும் சன நெரிசல். தமிழர் தாயகத்தில் உள்ள இராணுவ வீதி தடையினால் ஏற்பட்ட விபத்து. தேவையற்ற ஆணியாய் தொடரும் இராணுவ வீதி தடைகள். அக்கரைப்பற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்ட இளம் போதைப்பொருள் வியாபாரி மற்றொருவர் தப்பியோட்டம். இலங்கையில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் குவிந்த இடம் எது தெரியுமா? இலங்கை நாடாளுமன்றம் மீண்டும் கூடவுள்ள காலம் அறிவிப்பு. திடீரென்று தேர்தலுக்காக கலைக்கப்படலாம் என ஊகம். மட்டக்களப்பு ராஜாங்க அமைச்சர்கள் மாவட்டத்திற்கான சாபக்கேடு. சாணக்கியன் பகிரங்கம். இலங்கைக்கு விரைந்த இந்திய நீர்மூழ்கி கப்பல் வெளியான காரணம். மனித கண்களுக்கு தென்படாத அரிய வகை புலம்பெயர் பறவை தென்பகுதியில் முதன்முறையாக மீட்பு.
மன்னார் வைத்தியசாலை வைத்தியர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டை தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனா இன்றைய தினம் சனிக்கிழமை மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இரவு மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக மன்னார் வைத்தியசாலையின் நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்தில் மேற்கொண்ட முறைப்பாட்டை தொடர்ந்து இன்றைய தினம் காலை வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் மன்னார் தம்பனை குளத்தைச் சேர்ந்த இளம் தாயொருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வந்த நிலையில் வைத்தியர் செயற்பாட்டு வைத்தியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்களின் சேவைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனா இன்று கைது செய்யப்பட்டு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை, பெண்கள் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்தமை, அரசு சேவைக்கு இடையூறு விளைவித்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனாவை மன்னார் நீதவான் நீதிபதியின் வாசல் தளத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் வைத்தியர் அர்ச்சுனாவை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையின் வத்தளை பிரதேசத்தில் வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் வாகனத்தின் டயரில் காற்றை விட்ட போலீசுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்த போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளது. பல தொன் கனரக பொருட்களை ஏற்றிச் செல்லும் கொள்கலன் லொரியின் சக்கரங்களில் காற்றை வெளியேற்றும் போக்குவரத்து சர்ஜென்டிடம் அங்கிருந்த மக்கள் இது ஒரு குற்றச்செயல் என்றும் அதை செய்ய வேண்டாம் என்றும் கூறினர். சரிவான நிலத்தில் லீவர் மூலம் வாகனத்தை உயர்த்தி டயரை மாற்றுவது கடினம் என்று மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டப்பட்ட போதும் அவர் அதனை செவிமடுக்கவில்லை. கனரக வாகனத்தின் ஓட்டுநர் வரும் வரையில் இதனை செய்ய வேண்டாம் என்று பொதுமக்கள் கோரிய போதிலும் காதில் வாங்காமல் அவர் வாகனத்தின் காற்றை பிடுங்கிவிட்டார். வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தமையால் இவ்வாறு காற்று விடுவிக்கப்பட்டதாக போலீஸ் அதிகாரி தெரிவித்து ஓட்டுநருக்கு அபராத சீட்டும் எழுதுகிறார். இது குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இதேவேளை இந்த வாகனத்தின் காற்றை பிடுங்கிய வத்தளை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவின் சர்ஜன்ட் விக்ரமசிங்கே என கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக புத்தள கதிர்காமம் வீதியில் புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கும் பிரதேசவாசிகள் இதனால் தாம் அச்சத்துக்குள்ளாகியுள்ளதாக கூறியுள்ளனர். இந்த புலிகளானது பெரும்பாலும் பிற்பகல் மற்றும் இரவு வேளைகளில் வீதியில் நடமாடுகின்றன. இந்நிலையில் புத்தள கதிர்காமம் வீதியில் பயணிக்கும் வாகனங்கள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள்களில் பயணிப்பவர்கள் மிகவும் அவதானத்தோடு செயற்படுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சீரற்ற காலநிலை காரணமாகவும் உணவு தேவைக்காகவும் இந்த புலிகள் இவ்வாறு வீதியில் நடமாடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மேனையின் வீதியில் முந்திச் செல்ல முயன்ற கயஸ்ரக வாகனத்தால் 3 வாகனங்கள் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்து இன்று காலை 7:45 மணியளவில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கிச் சென்ற பேருந்து, கயஸ் வாகனம், டிப்பர் என்பன முறையே தொடர்ச்சியாக பயணித்துள்ளன. ஒரு கட்டத்தில் கயஸ் வாகன சாரதி பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த வாகனத்தால் பேருந்தின் பின்பகுதியுடன் கயஸ் வாகனம் மோதியுள்ளது. இதையடுத்து கயஸ் வாகனத்துக்கு பின்னால் வந்த டிப்பரும் கயஸ் வாகனத்தின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தின் காரணமாக கயஸ் வாகனம் பலத்த சேதமடைந்துள்ளதோடு பேருந்தின் பின்பகுதி, டிப்பரின் முன்பகுதி என்பன சிறிய அளவில் சேதமடைந்துள்ளன.
எனினும் இந்த விபத்தின் போது ஒருவருக்கும் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் கயஸ் வாகனத்தின் சாரதி காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமது வீடுகளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் எரித்தது சரிதான் என்று நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு தெரிவிப்பதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என நிதி ராஜாங்க அமைச்சர் சிகாத் சேமசிங்க தெரிவித்துள்ளார். தற்பொழுது பொதுஜன பெரமுனவுக்குள் மஹிந்த ராஜபக்ஷவை தீர்மானம் எடுப்பதற்கும் ஒரு சிலர் அனுமதிப்பதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அனுராதபுரத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் ஒரே அணியாக நாடாளுமன்றத்தில் வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்தித்தோம். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான தீர்மானத்தை கட்சி எடுக்க வேண்டாம் என்று நாங்கள் கோரினோம். கட்சியில் ஏற்படும் சிக்கல்கள் தொடர்பில் அவர் பேசினார். கட்சியின் சித்தாந்தங்கள் தொடர்பில் அவருக்கு நல்ல புரிதல் இருப்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆனால் கட்சியில் இருக்கும் சில உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்ஷவை சரியான தீர்மானத்தை எடுக்க அனுமதிக்கவில்லை. எமது வீடுகளை அழித்தது சரியான விடயம்தான் என்று நண்பர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். இதற்காக நாம் வருத்தப்படுகின்றேன். எமது வீடுகளை அழித்தது மிகச் சரியானது என்று கூறுவதற்கு அவருக்கு என்ன உரிமை உண்டு என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு அதிகாரிகள் பணி நேரத்தில் தனிப்பட்ட சமூக வலைதள கணக்கு அல்லது வேறு எந்த கணக்கை பயன்படுத்தி அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரை ஊக்குவிக்கும் அல்லது பாரபட்சம் காட்டுவது போன்ற பிரச்சாரம் செய்வது கடுமையான குற்றமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறானவர்களுக்கு 3 வருடகால சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாவுக்கு குறையாத அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவிக்கின்றார். மேலும் அரசியல் உரிமைகளை இழந்த அரசு அதிகாரிகளுக்கு கூட இந்த நடைமுறை பொருந்தும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வத்தளை மகாபாகிய நீதிமன்றத்துக்கு அருகில் நபர் ஒருவரிடமிருந்து 1,50,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் மகபாகி போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமை புரியும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். உஸ்வெட்ட ஹெயாவை பகுதியில் வசிக்கும் ஒருவருக்கு ஜுக்திய நடவடிக்கையின் கீழ் போதைப்பொருள் தொடர்பான பெயர் பட்டியலில் அவரது பெயரை சேர்க்காமல் இருப்பதற்கும் குறித்த நபரை சோதனைக்குட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் லஞ்சம் பெற்றதாக லஞ்சம் கோரப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் ஒருவரை ஒருவர் சந்தித்ததாக ஊடகங்களில் கூறப்படுவதை மறுத்துள்ளனர். அண்மைய செய்திகளை மறுத்த சஜித் தான் நாமல் ராஜபக்ஷவுடன் அவ்வாறான சந்திப்பெதுவும் நடைபெறவில்லை என்று தெளிவுபடுத்தினார். இன்று முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்ததாக கூறப்படும் ஜனாதிபதியின் ஆலோசகர் ஆஷு மாரசிங்கவின் கூற்றுக்களையும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மறுத்துள்ளார். ஜனாதிபதியின் ஆலோசகரின் கூற்றுக்களை மறுத்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இந்த கூற்று முற்றிலும் பொய்யானது என்றும் அவ்வாறான சந்திப்பெதுவும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார்.
பெலாரஸ் நாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட இலங்கையின் முக்கிய பாதாள உலக குழு தலைவர்கள் என கூறப்படும் கஞ்சிபானி இம்ரான், லொக்குப்பெட்டி மற்றும் ரொட்டம்ப அமில ஆகியோரை உடனடியாக கொழும்புக்கு அழைத்து வர ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பில் இருந்து வெளியான திவஜன என்ற சிங்கள பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினரும் சர்வதேச போலீசாரும் இணைந்து இந்த குற்றவாளிகளை அழைத்து வருவதற்கு தற்பொழுது கலந்துரையாடி வருவதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளப் வசந்த கொலையின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இந்த மூன்று பாதாள உலக குழு தலைவர்களும் பெலாரஸில் இருந்து பிரான்சுக்கு தப்பிச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். கிளப் வசந்த படுகொலை சம்பவத்தின் பின்னர் இந்த மூன்று பாதாள உலக தலைவர்கள் தொடர்பில் போலீஸ் தலைமையகம் சர்வதேச போலீசாருக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. ராஜதந்திர மட்டத்தில் இந்த குற்றவாளிகள் தொடர்பில் தூதரகங்களின் ஊடாக அறிவிக்கப்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. அதன்படி அந்நாட்டு விமான நிலையத்தில் பெலாரஸ் போலீசார் லொக்குப்பெட்டியை கைது செய்ததாக தகவல் வெளியானது. லொக்குப்பெட்டி துபாயிலிருந்து பெலாரஸ் சென்று அங்கு கஞ்சிபானை இம்ரானையும் ரொட்டம்ப அமிலவையும் சந்திக்க சென்றனர். கைது செய்யப்பட்ட லொக்குபெட்டி பெலாரஸ் போலீசாரின் விசாரணையின் போது குற்றவாளிகளான கஞ்சிபானை இம்ரான் மற்றும் ரொட்டம்ப அமில பற்றிய தகவல்களை வெளியிட்டார். அப்போது சந்தேக நபர்கள் தங்கியிருந்த வீடும் போலீசாரால் சோதனையிடப்பட்டதோடு பாதாள உலக குழு தலைவர்கள் இருவரும் ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் பெலாரஸ் போலீசாரின் விசாரணையில் கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் ரொட்டம்ப அமில் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூன்று குற்றவாளிகளும் தற்போது பெலாரஸ் போலீஸ் சிறப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு நீண்ட நாட்களாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று பாதாள உலக குழு தலைவர்களையும் இலங்கைக்கு வரவழைத்து அதற்கான சூழலை தயார் செய்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவை அங்கு அனுப்புவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக போலீஸ் தலைமையக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் பாதாள உலக தலைவர் கஞ்சிபானை இம்ரான் கைது செய்யப்பட்டமை இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் வேறு மாற்று பெயர்களில் ஆஜராகியுள்ளாரா என்பதும் தற்போது புலனாய்வுத் துறையினரின் கவனத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று பிரசித்தி பெற்ற மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழா இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் தேர் திருவிழாவும் ஆடி அமாவாசை தினமான நாளை தீர்த்தோற்சவமும் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க இன்று மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு விஜயம் செய்து வழிபாடுகளில் ஈடுபட்டார். இன்று நடைபெறுகிற மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த ரதோற்சவ பவனி உற்சவத்தின் போது சாகல ரத்நாயக்க ஆலயத்திற்கு விஜயம் செய்து முருகனை வழிபட்டிருந்தார். வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு அமிர்தகளி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த தேருற்சவம் இன்று காலை ஆயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க சிறப்பாக நடைபெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றை ஒருங்கே கொண்ட மட்டக்களப்பு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகோற்சவமானது கடந்த வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இலங்கையில் மிகவும் உயரமான திராவிட முகப்புத்திர சிற்ப மகாரதம் கொண்ட ஆலயமாகவும் சிறப்பு பெற்ற மாமங்கேஸ்வரர் ஆலயத்தின் ரத உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை விநாயகர் மற்றும் கொடித்தம்பத்திற்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பஞ்சமுக விநாயகருக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதியுலா சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வெளிவீதி பஞ்சமுக விநாயகர் தேரில் ஆரோகணிக்க அங்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பெண்கள் ஆண்கள் வடமிழுக்க மாமாங்கேஸ்வரர் தேர் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. அமிர்தகளி மாமாங்கேஸ்வரர் தேர் உற்சவத்தின் போது 2 பருந்துகள் தேரை வலம் வந்த காட்சி அற்புத காட்சியாக அமைந்திருந்தது. ராமபிரானால் வழிபட்ட ஆலயம் என்ற பெருமையினையும் வடக்கே நகுலேச்சரம் போன்று கிழக்கிலங்கையில் பிதிர்க்கடன் தீர்க்கும் தீர்த்தக்கேணியை கொண்ட பெருமையினை கொண்டதாக மாமாங்கேஸ்வரர் ஆலயம் இருந்து வருகின்றது. அனுமான் இலங்காபுரியை எரித்த போது தன்னுடைய வாளை நனைத்து கோபம் தணித்த ஆலயம் என்ற இதிகாச புராண கதையை கொண்டதாகவும் மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வரலாற்று சிறப்பு காணப்படுகிறது. மேலும் அமிர்தகளி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் நாளை ஆலய தீர்த்த குளத்தில் நடைபெற உள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் யாழில் உள்ள ஐஸ்கிரீம் விற்பனை நிலையத்திற்கு சென்று அங்குள்ள பொதுமக்களுடன் உரையாடியிருந்தனர். யாழிற்கு நேற்று விசேட விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். இதற்கமைய குறித்த நிகழ்வுகளின் இறுதியாக யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள ஒரு ஐஸ்கிரீம் விற்பனை நிலையத்துக்கு சென்று ஐஸ்கிரீம் உண்டு அங்கிருந்த மக்களுடனும் உரையாடியுள்ளார். மேலும் அதை அறிந்து அவ்விடத்தில் குவிந்த பொதுமக்கள் ஜனாதிபதியுடன் தாமும் நின்று ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பொதுச்சந்தை அருகாமையில் கருப்பு மண் சட்டிகள் இன்றைய தினம் விற்பனையாகி வருகின்றன. ஆடி அமாவாசை விரதமானது தந்தையரை இழந்தவர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்நிலையில் உணவுகளை சமைப்பதற்கான கருப்பு மண்சட்டிகளின் விற்பனை சூடு பிடித்துள்ளது. இதேவேளை ஒரு பெரிய கருப்பு மண்சட்டியின் விலை 250 ரூபாவில் இருந்து 300 ரூபாவாக விற்பனையாகி வருகிறது. ஒரு சிறிய கருப்பு சட்டியின் விலை 80 ரூபாவில் இருந்து 100 ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. திருநெல்வேலி பொதுச்சந்தைக்கு வருகின்ற வாடிக்கையாளர்கள் மரக்கறிகளையும் கருப்பு சட்டியினையும் கொள்வனவு செய்து செல்வதை அவதானிக்க முடிந்ததாக உள்ளது. வடக்கில் தமிழர் வாழ் இடங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரின் பல வீதி தடைகள் அகற்றப்பட்ட போதிலும் பூநகரி யாழ்ப்பாணம் வீதியில் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகாமையில் உள்ள இராணுவ வீதி தடை அகற்றப்படாத நிலையில் காணப்படுகிறது. குறிப்பாக வடக்கில் ஓமந்தை, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் பல்வேறு வீதி தடைகள் அகற்றப்படாமலும் ஆனையிறவு மற்றும் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் உள்ள இராணுவ வீதி தடைகள் அகற்றப்படாத நிலை காணப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை வைக்கோல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்று இராணுவ வீதி தடையை விலகிச் செல்ல முற்பட்ட போது தடம் புரண்டு விபத்தை சந்தித்துள்ளது. குறித்த விபத்தின் போது வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தினை தொடர்ந்து சுமார் 1 மணி நேரம் வீதியூடான போக்குவரத்தை இராணுவத்தினர் நிறுத்தி வைத்திருந்த நிலையில் அதன் பின்னர் வீதி போக்குவரத்து போலீசார் வந்து போக்குவரத்தை சீர் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உலக பாரம்பரியமாக விளங்கும் சிங்கராஜவன பகுதியை பார்வையிட இந்த ஆண்டு அதிகளவிலான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவல்களை வன பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கடந்த சில மாதங்களில் மொத்தம் 35,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சிங்கராஜவன பகுதியை பார்வையிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் சிறந்த சர்வதேச சுற்றுலா சபை என்ற விருதினை பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்றம் எதிர்வரும் 6ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரையில் கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த விடயம் குறித்தும் அந்த வாரத்துக்கான நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றியும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கிணங்க ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி முற்பகல் 9:30 மணி முதல் முற்பகல் 10:30 மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முற்பகல் 10:30 மணி முதல் பிற்பகல் 5:30 மணி வரை எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்படும் பிரேரணைகளுக்கு அமைய மாத்தறை நில்வள கங்கையை அண்மித்ததாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள உவர்நீர் தடுப்பு காரணமாக ஏற்பட்ட சிக்கல் நிலைமை தொடர்பில் சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினர் உள்ளாடைகளுடன் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்று உணவு கூட கொடுக்காமல் பல மணி நேரம் விசாரித்து பின்னர் காங்கேசந்துறை காவல்துறையிடம் ஒப்படைத்ததாக உயிர் பிழைத்த இந்திய கடற்றொழிலாளர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த புதன்கிழமை கடலுக்கு சென்ற கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியுள்ளது. இதில் படகில் இருந்து மலைச்சாமி வயது 59 என்ற கடற்றொழிலாளர் மூழ்கி உயிரிழந்ததோடு ராமச்சந்திரன் 64 வயது என்று கடற்றொழிலாளி கடலில் மாயமாகியுள்ளார். இந்நிலையில் படகு மோதியதில் மீன்பிடி படகு நடுக்கடலில் மூழ்கியதில் சடலமாக மீட்கப்பட்ட கடற்றொழிலாளர் உடல் மற்றும் உயிருடன் மீட்கப்பட்ட 2 கடற்றொழிலாளர்கள் கடல் வழியாக இன்று அதிகாலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்ட முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய 2 கடற்றொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் அருகே காங்கேசன்துறையில் உள்ள கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நேற்று மதியம் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய 2 கடற்றொழிலாளர்கள் வழக்கு எதுவுமின்றி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் இரண்டாவது நாளாக நடுக்கடலில் மாயமாகிய கடற்றொழிலாளர்கள் ராமச்சந்திரனை தேடும் பணிகள் கடற்படை உலங்கு வானூர்தியில் கடலோர காவல்படையின் ரோந்து படகுகளின் மூலம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட மலைச்சாமியின் உடலை யாழ்ப்பாண அரச மருத்துவமனையில் உடல்கூறு ஆய்வு செய்து யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து உயிருடன் மீட்கப்பட்ட 2 கடற்றொழிலாளர்கள் மற்றும் மலைச்சாமி உடலை நேற்றிரவு காங்கேசந்துறை கடற்படை முகாமிலிருந்து இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் அனுப்பி வைத்தனர்.
அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடற்றொழிலாளர்கள் மற்றும் உடலை சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படைக்கு சொந்தமான IAN Bitra கப்பலில் ஒப்படைத்தனர். உடலை பெற்றுக்கொண்ட கடற்படை வீரர்கள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு எடுத்து வந்து ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். உயிருடன் ஒப்படைக்கப்பட்ட கடற்றொழிலாளர்கள் விசாரணைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு மலைச்சாமியின் உடல் நோயாளர் காவு வண்டி ஊடாக எடுத்துச் செல்லப்பட்டு அவரது வீட்டில் ஒப்படைக்கப்பட்டது. இதே நேரம் நடுக்கடலில் திடீரென்று வந்த இலங்கை கடற்படை ரோந்து படகு மீன்பிடி படகின் மீது மோதியதில் 2 நிமிடத்தில் படகு மூழ்கியதாகவும் படகில் இருந்த கடற்றொழிலாளர்கள் கடலில் தத்தளித்த நிலையில் இருவர் உயிருடன் மீட்கப்பட்டதோடு ஒருவர் பிணமாக மீட்கப்பட்டதாகவும் கடலில் காணாமல் போன கடற்றொழிலாளர் ராமச்சந்திரனை இலங்கை கடற்படை தேடி வருவதாக உயிர் பிழைத்து வந்த கடற்றொழிலாளர் தெரிவித்தார். மேலும் தங்களை இலங்கை கடற்படையினர் உள்ளாடைகளுடன் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்று உணவு கூட கொடுக்காமல் பல மணி நேரமாக விசாரித்து பின்னர் காங்கேசன்துறை காவல்துறையிடம் ஒப்படைத்ததாக உயிர் பிழைத்த கடற்றொழிலாளர்கள் குற்றம் சாட்டி உயிர் தப்பி வந்த கடற்றொழிலாளர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரக அதிகாரிகள் சிறப்பு கவனம் செலுத்தி தங்களை பத்திரமாக தாயகம் அனுப்பி வைத்ததாக கடற்றொழிலாளர்கள் இந்திய துணை தூதரக அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்ட ஒரு சில மக்கள் இணைந்து அமைச்சர்கள் அமைச்சு பதவிகள் வேண்டும் என்று சொல்லி உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் அதுவே இன்று எமது மாவட்டத்துக்கான சாபக்கேடாக மாறிவிட்டது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் மூலம் புனருத்தாரணம் செய்யப்படும் கிரான் ஆதிபைரவர் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகளை பார்வையிடுவதற்கு நேற்று மாலை வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் ஆலய வெளிமுன்றலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே இவ்வாறு குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான குடிநீர் திட்டத்தை நான் கொண்டு வந்த போது அதை அம்பாறை மாவட்டத்திற்கு மாற்றிவிட்டார்கள். இவ்வாறு பல விடயங்களை அவர்கள் தடுக்கிறார்கள். இந்நிலையில் மட்டக்களப்பு மாதவனை பிரச்சினைக்கு கூட இன்னும் தீர்வு எட்டப்படாமல் இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சரியான ஒருவரை தேர்ந்து வாக்களித்து எமது அரசியல் பிரச்சினைக்கான தீர்வுகளை பெற முயற்சிக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS ஷால்கி நீர்மூழ்கி கப்பல் உத்தியோகபூர்வ விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த நீர்மூழ்கி கப்பல் நாட்டின் பல கடற்பகுதிகளுக்கு பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நீர்மூழ்கி கப்பல் செயற்பாட்டு பணிகள் தொடர்பில் இலங்கை கடற்படையினரை தெளிவுபடுத்தும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதேவேளை 64.4 மீட்டர் நீளம் கொண்ட INS ஷால்கி கப்பலின் கட்டளையிடும் அதிகாரியான கொமாண்டர் ராகுல் பட்நாய்க் மற்றும் மேற்கு கடற்படை முகாமின் கட்டளை அதிகாரி ரியல் அட்மிரல் சிந்தக்க குமாரசிங் ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் சந்திப்பொன்றும் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து நாளைய தினம் INS ஷால்கி கப்பல் மீண்டும் இந்தியா நோக்கி செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிக்கடுவை கடற்கரையில் சுகையினம் அடைந்த நிலையில் காணப்பட்ட அரிய வகை புலம்பெயர்ந்த பறவையொன்று வனவிலங்கு அதிகாரிகள் குழுவினரால் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக அத்திடிய பறவைகள் சரணாலயத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதன்போது மீட்கப்பட்ட பறவை ஷா ஓட்டர் என்று அழைக்கப்படும் கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய பெருங்கடலுக்கு மேற்கே உள்ள வெப்பமண்டல பகுதிகளை பூர்வீகமாக கொண்டது என கிக்கடுவ வனவிலங்கு பூங்காவின் காப்பாளர் அசங்க குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த வெப்பமண்டல பறவையானது மனித வாழ்விடங்களில் இருந்து விலகி பாறை பிளவுகள் அல்லது மணல் மேடு குழிகளில் முட்டையிடும் என்றும் குஞ்சு பொரித்த பின்னர் குஞ்சுகள் பறக்கும் வரையில் நீண்ட காலத்திற்கு பாதுகாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஷியாவோட்டர் பறவையானது நீண்ட தூரம் பயணிக்கும் திறன் கொண்டவை என்பதுடன் கடலில் மிதக்கும் பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக் குப்பைகளை உட்கொண்டால் நோய்வாய்ப்படும் என்றும் குணவர்த்தன மேலும் கூறியுள்ளார். சற்று முன் மன்னார் சென்ற வைத்தியர் அர்ச்சுனா அதிரடி கைது. 7 நாட்கள் விளக்கமறியல். தொலைபேசிகளை பறித்த போலீசார். முடக்கப்பட்ட முகப்புத்தகம். இலங்கை கடற்படையினரின் அட்டூழியம். இந்திய கடற்றொழிலாளர் பரபரப்பு தகவல். உண்மையில் நடுக்கடலில் நடந்தது என்ன? வீதியில் நின்ற வாகனத்தின் டயரில் காற்றை பிடுங்கிய போலீஸ்காரர். இணையத்தில் வைரலான சம்பவம். போலீஸ்காரருக்கு பின்னர் ஏற்பட்ட பரிதாப நிலை. கதிர்காமம் வீதியில் பாரிய புலிகள் நடமாட்டம். திடீரென்று வீதிக்கு பாய்வதால் கடும் பதற்றம். மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அவசர செய்தி. யாழில் அதிகாலையில் 3 வாகனங்கள் மோதி விபத்து. தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். ஹயசாரதியின் அவசரத்தால் வந்த வினை. கட்சிக்குள் மஹிந்தவுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. தீர்மானம் எடுக்கவும் அனுமதியில்லை. வயது முதிர்வினால் ஓரம் கட்டப்படுகிறாரா மஹிந்த? இலங்கையில் அரச ஊழியர்களுக்கு கடுமையாகும் சட்டம். சிறை தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கை. கடும் பீதியில் உத்தியோகத்தர்கள். ஜுக்திய நடவடிக்கையில் போதைப்பொருள் பெயர் பட்டியலில் சேர்க்காமல் இருக்க நபர் ஒருவரிடம் 1,50,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு நேர்ந்த கதி. நாமல் சஜித்துக்கிடையே நடந்த ரகசிய சந்திப்பு. ஒருவரை ஒருவர் சந்தித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் வெளியாகும் உண்மை. கைது செய்யப்பட்ட தென்னிலங்கையை உலுக்கிய பெரும் பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டிற்கு இழுத்து வர கடும் முயற்சி. ராஜதந்திர பேச்சில் நாடு. கிளப் வசந்த கொலைக்கு கிடைக்கப் போகுமா நீதி? யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமியாரை தரிசிக்க வந்த சாகல ரத்நாயக்க பெருமளவில் இராணுவம் குவிப்பு. பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க தேரில் பவனி வந்தார் மட்டு மாமாங்கேஸ்வரர். அலைகடல் என திரண்ட பக்தர்கள் வெள்ளம். தமிழ் மக்களை நேரில் சந்திக்க ஆசைப்பட்ட ரணில், நிறைவேற்றப்பட்ட ஆசை. யாழில் நடந்த சம்பவம். யாழ் திருநெல்வேலியில் சூடு பிடித்த விற்பனை. இன்றைய தினம் கடும் சன நெரிசல்.
தமிழர் தாயகத்தில் உள்ள இராணுவ வீதி தடையினால் ஏற்பட்ட விபத்து, தேவையற்ற ஆணியாய் தொடரும் இராணுவ வீதி தடைகள். அக்கரைப்பற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்ட இளம் போதைப்பொருள் வியாபாரி, மற்றொருவர் தப்பியோட்டம். இலங்கையில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் குவிந்த இடம் எது தெரியுமா? இலங்கை நாடாளுமன்றம் மீண்டும் கூடவுள்ள காலம் அறிவிப்பு, திடீரென்று தேர்தலுக்காக கலைக்கப்படலாம் என ஊகம். மட்டக்களப்பு ராஜாங்க அமைச்சர்கள் மாவட்டத்திற்கான சாபக்கேடு, சாணக்கியன் பகிரங்கம். இலங்கைக்கு விரைந்த இந்திய நீர்மூழ்கி கப்பல், வெளியான காரணம். மனித கண்களுக்கு தென்படாத அரிய வகை புலம்பெயர் பறவை தென்பகுதியில் முதன்முறையாக மீட்பு.